Sanatan தர்மத்தில் Kashi மிருத்யுஞ்சய நகரி என்று அழைக்கப்படுகிறது. இது மகாதேவின் வசிப்பிடம், காலம் நின்று முக்தியின் சகாப்தம் திறக்கும் இடம். சிவபெருமானின் முக்கிய ஜோதிர்லிங்கமாக கருதப்படும் Kashi விஸ்வநாதர் கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மர்மங்களாலும் அற்புதங்களாலும் சூழப்பட்டுள்ளது. ஆனால் இந்த இடம் வெறும் மதத்தலம் மட்டுமல்ல, எண்ணற்ற மர்மங்கள் நிறைந்த இடம் என்பது உங்களுக்கு தெரியுமா? Kashi யை தாக்க ஒரு அரக்கன் முயன்றபோது எந்த வரலாற்று ஆதாரமும் கிடைக்காத சம்பவம் நடந்தது. அந்த பயங்கரமான இரவில் என்ன நடந்தது? இந்த புனித இடம் ஆபத்தில் இருந்தபோது தன்வந்திரி மற்றும் லோலார் குந்தின் மர்மம் என்ன? இந்த நீர் பாய்ச்சல்கள் வெறும் சாதாரண நீர் பாய்ச்சல்கள் அல்ல, ஆனால் அவற்றின் பின்னால் ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் சமிக்ஞைகள் மறைந்துள்ளன. வடகாசியின் திரிசூலத்தில் என்ன ரகசியம் மறைந்துள்ளது? இது வெறும் உலோக படைப்பா அல்லது அதில் ஏதாவது தெய்வீக சக்தி உள்ளதா? இந்த திரிசூலம் ஏன் விஞ்ஞானிகளின் தூக்கத்தை கெடுத்தது? அது ஏதாவது சாதாரண உலோகத்தால் செய்யப்பட்டதா அல்லது தேவர்கள் உருவாக்கினார்களா? இந்த கேள்வி மதவாதிகளுக்கு மட்டுமல்ல, ஆனால் அறிவியல் மற்றும் மர்மங்களில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இது ஒரு சவாலாகவும் உள்ளது. Kashi வெறும் ஒரு மத நகரமா, அல்லது ஒருவேளை இது பல மறைக்கப்பட்ட மர்மங்கள் இன்னும் தீர்க்கப்படாத ஒரு ஆன்மீக ஆய்வாக இருக்கலாம்? வாருங்கள், இந்த மர்மத்திற்குள் உங்களை ஒரு பயணத்தில் அழைத்து செல்வோம். Varanasi, Kashi, Banaras என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இது உலகின் பழமையான மோட்ச நகரமாகும். ஏனெனில் இங்கே மரணம் கூட விடுதலைக்கான வாசலாக கருதப்படுகிறது. Kashi விஸ்வநாதர் கோவில் இந்த புனித பூமியில் அமைந்துள்ளது. சிவபெருமானின் தெய்வீக உறைவிடம். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்காக வரும் இடம். Kashi விஸ்வநாதர் கோவில் உத்தரப்பிரதேசத்தின் Varanasi மாவட்டத்தில் கங்கை நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் இந்தியாவின் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். மேலும் அதன் குறிப்பு ஸ்கந்தபுராணம், சிவபுராணம் மற்றும் பல முக்கிய நூல்களில் இடம்பெற்றுள்ளது. இவ்விடத்தில்தான் சிவபெருமான் ஜோதிர்லிங்க வடிவில் தோன்றி இவ்விடம் ஒருபோதும் அழிக்கப்படாது என்று கூறியதாக நம்பப்படுகிறது. படைப்பின் இருள் கூட அதை பாதிக்காது. இந்த கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் மராட்டிய ஆட்சியாளர் அகிலியா ஒய் ஹோல்கரால் தற்போதைய வடிவத்தில் மீண்டும் கட்டப்பட்டது. Kashi விஸ்வநாத் கோவிலின் முக்கிய ஈர்ப்பு இங்கு அமைந்துள்ள தங்க முலாம் பூசப்பட்ட கோவிலாகும். இது கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீக்கிய மகாராஜா ரஞ்சித் சிங்கால் தங்கத்தால் மூடப்பட்டிருந்தது. இதனாலேயே இது தங்கக் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கம் அமைந்துள்ளது.
அங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட வருகிறார்கள். அதன் நான்கு திருப்பங்களிலும் காசி கி கலி என்று அழைக்கப்படும் குறுகிய தெருக்கள் உள்ளன. இங்கே ஒவ்வொரு அடியிலும் ஒருவர் வித்தியாசமான ஆன்மீக அனுபவத்தை பெறுகிறார். Hindu மதத்தின்படி இறுதி சடங்குகளை செய்வதன் மூலம் ஒருவர் முக்தி அடையும் வகையில் கோவிலுக்கு அருகில் மணிகர் மற்றும் ஹரிச்சந்திர காட்கள் அமைந்துள்ளன. ஆனால் அது வெறும் மதத்தலமா அல்லது அதன் பின்னால் ஏதாவது பெரிய மர்மம் மறைந்திருக்கிறதா? வரலாற்று புத்தகங்களில் அரிதாகவே குறிப்பிடப்படும் காசி விஸ்வநாதர் தொடர்பான அந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டு மேற்செல்வோம். Kashi வெறும் நகரம் மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம், ஒரு மர்மமும் காலம் நிற்கும் இடமும் இருக்கிறது. ஆனால் இது உண்மையில் சாத்தியமா? காலத்தின் தாக்கத்திலிருந்து விடுபட்ட இடம் ஏதாவது இருக்க முடியுமா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக Kashi அழிக்க முடியாத நகரம் என்று அழைக்கப்படுகிறது. படைப்பு முடிந்து பேரழிவு ஏற்படும் போது Kashi யே நிலைத்திருக்கும் என்று ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இடம் சிவபெருமானின் திரிசூலத்தின் மீது அமைந்திருப்பதால் இது காலத்திற்கு அப்பாற்பட்டதாக கருதப்படுகிறது. இங்கு வரும் ஒவ்வொரு நபரும் வேறொரு உலகத்திற்கு வந்ததைப் போல் உணர்கிறார்கள். Kashi யின் குறுகிய தெருக்களில் நடக்கும்போது காலத்தின் உணர்வு மாறுகிறது. பழைய கட்டிடங்கள், கோவில் மணிகள், கங்கை கரையில் மிதக்கும் விளக்குகளை பார்ப்பது ஒரு தெய்வீக உலகில் இருப்பது போன்ற உணர்வை தருகின்றன. ஆனால் இது வெறும் நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் ஆழமான அறிவியல் உண்மை மறைந்திருக்கிறதா? Kashi யின் ஆற்றல் சுழற்சி மற்ற இடங்களிலிருந்து வேறுபட்டது என்று சில ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இங்குள்ள வளிமண்டலத்தில் ஒரு சிறப்பு வகையான அதிர்வு உள்ளது. அதை நாம் ஆன்மீக சக்தி என்று அழைக்கலாம். பல முனிவர்களும் துறவிகளும் இங்கு ஆழ்ந்த தியானம் மற்றும் சாதனாவிற்கு பிறகு Kashi யின் நேரம் ஒரு சிறப்பு நீரோட்டத்தில் பாய்கிறது என்று கூறினர். கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலம் ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாடு மறைந்து போகும் இடம். Kashi யில் மரணம் முக்திக்கான வாசலாகவும் கருதப்படுகிறது. இங்கே மணிகரணி காட்டில் ஒவ்வொரு நாளும் சிதைகள் எரிக்கப்படுகின்றன. ஆனால் இது துக்க இடமாக கருதப்படாமல் ஆன்மாவின் விடுதலைக்கான மையமாக கருதப்படுகிறது. இங்கே மரணம் ஒரு அதிசயம் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இது வெறும் புறப்பாடு அல்ல, ஆன்மாவின் இறுதி பயணம். வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சி உடைந்த ஒரு பயணம். ஆன்மா என்றென்றும் சுதந்திரமாக மாறும் இடம். இதனால்தான் Kashi எல்லையற்ற நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்விடம் வெறும் நகரம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை காணக்கூடிய ஒரு இடமாகும். நமது பார்வை மாறுகிறது. இங்கு வரும்போது வாழ்க்கை என்பது வெறும் கால எண்ணிக்கை அல்ல, அது ஒரு தெய்வீக அனுபவம் என்பதை உணர்கிறோம்.
Hindu வேதங்களின்படி Kashi ஒரு சாதாரண நகரம் அல்ல, ஆனால் மகாதேவனால் நிறுவப்பட்ட நகரம். பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போது சிவபெருமான் Kashi யை தனது திரிசூலத்தின் நுனியில் வைத்திருந்ததாக ஸ்கந்த புராணத்திலும் சிவபுராணத்திலும் கூறப்பட்டுள்ளது. இதனால்தான் பேரழிவு வந்து முழு படைப்பும் அழிக்கப்பட்டாலும் Kashi அப்படியே உள்ளது. Kashi வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையிலான வேறுபாடு முடிவடையும் இடம், அதாவது மகாஷம்ஷன் என்றும் அழைக்கப்படுகிறது. Kashi யில் இறக்கும் ஒருவருக்கு மகாதேவ் தாரக மந்திரத்தை உபதேசித்து முக்தி அளிப்பதாலேயே இது மோட்ச நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இது தவிர வாரணாசியின் அற்புதமான ஜோதிர்லிங்க Kashi விஸ்வநாதருக்கும் முக்திக்கான நுழைவாயிலாக கருதப்படுகிறது. விஷ்ணு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தியானம் செய்தபோது மகாதேவ் தானே தோன்றி இவ்விடம் தனக்கு மிகவும் பிடித்த நகரமாக இருக்கும் என்றும் இங்கு வரும் எந்த உயிரினமும் பிறப்பு மற்றும் இறப்பு என்ற பிணைப்பிலிருந்து விடுபடும் என்றும் கூறினார் என்று கூறப்படுகிறது. அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் ரகசியங்கள் மறைந்துள்ளதா? இவ்விடத்தின் ஆற்றல், மலைத்தொடர்கள், மொட்டுகள் ஏதாவது காணப்படாத கதையை மறைக்கிறதா? சிவபெருமானின் பிரதான ஜோதிர்லிங்கமாக கருதப்படும் Kashi விஸ்வநாதர் கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, எல்லையற்ற சக்தியின் மையமாகும். Hindu மதத்தின்படி ஜோதிர்லிங்கம் என்பது சிவபெருமானின் தெய்வீக ஒளியின் சின்னமாகும். மேலும் Kashi யின் விஸ்வநாத ஜோதிர்லிங்கம் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. விஸ்வன் இங்கு கடுமையான தவம் செய்தபோது மகாதேவர் தோன்றி இவ்விடத்தை தனது நிரந்தர நகரமாக மாற்றினார் என்று கூறப்படுகிறது. Kashi விஸ்வநாதர் கோவிலின் மகிமை நம்பிக்கைக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் இங்கு தரிசனத்திற்காக வருகிறார்கள். மேலும் இந்த இடம் எப்போதும் சிவனின் தெய்வீக இருப்பால் விழித்தெழுந்திருப்பதாக அவர்கள் உணர்கிறார்கள். Kashi விஸ்வநாதர் ஒரே ஒரு ஜோதிர்லிங்கம்தான். ஆனால் இந்தியாவில் மொத்தம் பனிரெண்டு முக்கிய ஜோதிர்லிங்கங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? அவை சிவபெருமானின் உயர்ந்த சக்தியை குறிக்கின்றன. ஒவ்வொரு ஜோதிர்லிங்கத்திற்கும் அதன் சொந்த தனித்துவமான கதை உள்ளது. மேலும் இந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் சிவபெருமானின் வெவ்வேறு வடிவங்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. குஜராத்தில் அமைந்துள்ள சோம்நாத் ஜோதிர்லிங்கம் முதல் ஜோதிர்லிங்கமாக நம்பப்படுகிறது. மேலும் இது சிவபுராணத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆந்திராவில் அமைந்துள்ள மல்லிகார்ஜுன ஜோதிர்லிங்கம் சிவன் மற்றும் சக்தியின் சங்கமமாக கூறப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள மகா காலேஸ்வர் ஜோதிர்லிங்கம் மகாதேவரே நேரத்தை கட்டுப்படுத்தும் ஒரு ஜோதிர்லிங்கமாகும். மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஓம்காரேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தில் சிவன் ஓம்கார வடிவில் வழிபடப்படுகிறார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ள வைத்தியநாத ஜோதிர்லிங்கம் ராவணனால் வழிபடப்பட்ட ஜோதிர்லிங்கம் என்றும், மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம் சிவனின் பீம வடிவத்தை குறிக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ள Kashi விஸ்வநாதரின் ஜோதிர்லிங்கம் மரணம் கூட விடுதலையாக மாறும் முக்திக்கான நுழைவாயிலாக கூறப்படுகிறது. மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள திரியம்பகேஸ்வர ஜோதிர்லிங்கம் கோதாவரி நதியின் பிறப்பிடமாக அறியப்படுகிறது. உத்தரகண்டில் அமைந்துள்ள கிதார்நாத் ஜோதிர்லிங்கம் இமயமலையில் அமைந்துள்ளது. இங்கு சிவன் துறவி வடிவத்தில் அமர்ந்திருக்கிறார். குஜராத்தில் அமைந்துள்ள நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் அசுரர்களிடமிருந்து சிவனின் பாதுகாப்பை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ராமேஸ்வர ஜோதிர்லிங்கம் ராமரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள குஜராத்தில் உள்ள ஜோதிர்லிங்கம் பனிரெண்டாவது மற்றும் கடைசி ஜோதிர்லிங்கமாகும். இந்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசிப்பது ஒரு மதக்கடமை மட்டுமல்ல, ஆன்மாவை சிவனின் தெய்வீக ஒளியுடன் இணைப்பதற்கான ஒரு வழியாகும். ஒவ்வொரு ஜோதிர்லிங்கத்திற்கும் அதன் சொந்த முக்கியத்துவமும் சக்தியும் உண்டு. அதனால் இது சிவ பக்தர்களுக்கு மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. Kashi விஸ்வநாதரின் சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்திருப்பது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு எளிய தற்செயல் நிகழ்வு அல்ல, ஆனால் ஒரு தெய்வீக அடையாளமாக கருதப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன? பொதுவாக சிவலிங்கம் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்கப்படும். ஏனெனில் இவை இந்த திசைகளில் சிவபெருமான் இருப்பதை குறிக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் Kashi விஸ்வநாதரின் சிவலிங்கம் இந்த பொதுவான திசையிலிருந்து சற்று வித்தியாசமானது. இது தெற்கு நோக்கி சாய்வாக இருப்பதால் மற்ற சிவலிங்கங்களிலிருந்து இது வேறுபட்டு நிற்கிறது. Hindu மர்மங்களை புரிந்து கொள்ள Kashi யின் வரலாறு மற்றும் அதன் மத நம்பிக்கைகளுக்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். Hindu மதத்தின்படி தெற்கு திசை மரணத்தின் கடவுளான யமராஜனின் திசையாக கருதப்படுகிறது. எனவே சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்திருக்கும் போது அது மரணத்தை தாண்டி ஆன்மாவின் விடுதலை மற்றும் மீட்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் தனது பக்தர்களுக்கு முக்தி அளிக்க தீர்மானித்த போது Kashi யில் உள்ள தனது சிவலிங்கத்தை தெற்கு நோக்கி சாய்த்தார் என்று மற்றொரு நம்பிக்கை உள்ளது. எனவே இந்த சிவலிங்கத்தின் சாய்வு மீட்பின் ஆழமான மற்றும் தெய்வீக செய்தியை பிரதிபலிக்கிறது. Kashi விஸ்வநாதரின் சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்திருப்பது வலுவான காந்த விளைவாக இருக்கலாம் என்று சில விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். Kashi பூமி ஒரு ஆற்றல் மையமாக கருதப்படுகிறது. மேலும் இவ்விடம் புவிகாந்த செயல்பாடுகளால் நிறைந்துள்ளது. பண்டைய காலங்களில் Kashi ஒரு மகாஷம்ஷன், அதாவது இறந்தவர்களின் இடம் என்று கருதப்பட்டது. இங்குள்ள நம்பிக்கையின்படி Kashi யில் இறப்பவருக்கு முக்தி கிடைக்கும். Kashi யில் உள்ள சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்துள்ளது. ஒரு சிவன் கோவிலாக இருப்பதால் இது இறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியேறுவதை குறிக்கின்றது.
பிறப்பு மற்றும் இறப்பு என்ற பிணைப்பிலிருந்து ஆன்மா விடுதலை பெறும் செயல்முறையின் அடையாளமாக இந்த இடம் மாறிவிட்டது. Kashi விஸ்வநாதர் கோவிலை அவுரங்கசீப் அழிக்க முயன்றபோது கோவில் புனரமைப்புக்கு பிறகு இந்த சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்து வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. Kashi விஸ்வநாதரின் புனரமைப்பு பணியில் ஒரு ரகசியம் மறைந்திருந்ததை பல புராண கதைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதன் காரணமாக இந்த இடம் இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறியுள்ளது. Kashi விஸ்வநாதரின் சிவலிங்கம் தெற்கு நோக்கி சாய்ந்திருப்பது வெறும் கட்டிடக்கலை குறைபாடா அல்லது அதற்கு பின்னால் ஆழமான மத மற்றும் அறிவியல் காரணம் உள்ளதா? ஆனால் Kashi யின் சிவலிங்கம் பக்தர்களை தன்னை நோக்கி ஈர்க்கும் மற்றும் அவர்களுக்கு முக்தியின் பாதையை காட்டும் ஒரு தனித்துவமான சக்தியை கொண்டுள்ளது என்பது உறுதி. அவுரங்கசீப் Kashi யை தாக்க முயன்றபோது வரலாற்று ஆதாரம் இல்லாத ஒரு சம்பவம் நடந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த புனித ஸ்தலத்தின் மீது ஆபத்து சூழ்ந்த அந்த பயங்கரமான இரவில் என்ன நடந்தது? சிவபெருமானின் விருப்பமான இடமாக கருதப்படும் Kashi எப்போதும் வெளிநாட்டு படையெடுப்பாளர்களின் பார்வையில் இருந்தது. ஆனால் முகலாய பேரரசர் அவுரங்கசீப் Kashi யை தாக்க திட்டமிட்ட போது இந்த பழமையான மற்றும் புனித பூமியில் ஒரு விசித்திரமான சூழ்நிலை எழுந்தது. ஆயிரத்து அறுநூற்று எண்பதாம் ஆண்டு பேரரசர் அவுரங்கசீப் Kashi கோவிலை இடிக்க உத்தரவிட்டார். இந்த கொடூரமான சம்பவத்தின் நோக்கம் Hindu மதத்தின் பாதுகாவலர்களை ஒழித்து தனது சக்திகளை வலுப்படுத்துவதாகும். Kashi யின் முக்கிய கோவில்களில் ஒன்றை இடித்துவிட்டு அங்கு ஒரு மசூதியை கட்ட அவர் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. முகலாய பேரரசர் தனது படைகளை இந்த பகுதிக்கு அனுப்பி கோவில் இடிக்கப்பட்டதற்கான அறிகுறிகளை பெற்றார். ஆனால் என்ன நடந்தது என்றால், இந்த புனிதமான Kashi யின் மீது அவுரங்கசீபின் தாக்குதல் தோல்வியடைந்தது. அவுரங்கசீப் Kashi யை நோக்கி நகரத் தொடங்கிய போது ஒரு விசித்திரமான சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படும் சில கதைகள், மத நம்பிக்கைகள் உள்ளன. முதலாவதாக, அவரது படை Kashi யை அடையவிருந்த போது ஒரு விசித்திரமான புயல் வந்தது. முழு தயாரிப்புடன் வந்து கொண்டிருந்த படை திடீரென வேகத்தை இழந்தது. புயல் மிகவும் வலுவாக இருந்ததால் தளபதிகள் கூட சுயநினைவை இழந்தனர். இந்த சக்தி Kashi யை காப்பாற்ற தனது தெய்வீக சக்திகளை பரப்பிய சிவபெருமானின் சக்தி என்று கூறப்படுகிறது. இதற்கு பிறகு அவுரங்கசீபின் படையால் Kashi விஸ்வநாதர் கோவிலை உடைக்கும் பணியில் சில அசாதாரண நிகழ்வுகள் நடந்தன. அந்த நேரத்தில் Kashi யை சுற்றியுள்ள மக்கள் ஒன்றுபட்டதாகவும் இரவில் கோவிலுக்கு அருகில் சில விசித்திரமான ஒளி காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஒளி சாதாரணமானவை அல்ல, ஆனால் மத அடையாளங்களாக கருதப்பட்டன. தனது கோவிலை பாதுகாக்க தோன்றிய சிவனின் தெய்வீக இருப்பின் சின்னம் இது என்று பலர் கூறுகிறார்கள். இங்கு ஒரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், இந்த சம்பவங்களுக்கு தெளிவான வரலாற்று ஆதாரம் இல்லை. இந்த சம்பவங்களை எந்த சமகால ஆவணமோ அல்லது வரலாற்று ஆசிரியரோ பதிவு செய்யவில்லை. ஆனால் இன்னும் இந்த கதைகள் மிகவும் பழமையானவை. Kashi யின் ஒவ்வொரு மூலையிலும் எதிரொலிக்கின்றன. சில வரலாற்றாசிரியர்கள் அவுரங்கசீப் Kashi யை தாக்கியதாக நம்புகிறார்கள். தாக்குதலின் போது அவர் கோவிலை மட்டும் அழிக்க உத்தரவிட்டார். ஆனால் இந்த புனித பூமியில் சிவபெருமானின் சக்திக்கு எல்லையே இல்லை என்பது அவருக்கு தெரியாது. அவரது திட்டங்கள் அனைத்தும் தோல்வியடைந்தன. மர்மமான முறையில் அவரது இராணுவம் பின்வாங்க வேண்டியிருந்தது. அவுரங்கசீபின் தாக்குதல் தோல்வியடைந்த போது தன்வந்திரி மற்றும் லோலார் குண்டின் ரகசியம் என்ன என்று கூறப்படுகிறது. இந்த நீர் ஆதாரங்கள் வெறும் சாதாரண நீரோடைகளாக இல்லை. ஆனால் அவற்றின் பின்னால் ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் அறிகுறிகள் மறைந்துள்ளன. தன்வந்திரி குண்ட் மற்றும் லோலார் குண்ட் இரண்டும் Kashi யின் முக்கியமான நீர்நிலைகள் என்று கூறப்படுகிறது. அவை மத திருஷ்டிகுண்ட் போல முக்கியத்துவம் வாய்ந்தவை மட்டுமல்ல, தனித்துவமான ஆற்றல் மற்றும் குணப்படுத்தலோடு தொடர்புடையவை. தன்வந்திரி குண்டத்தின் பெயர் ஆயுர்வேதத்தின் கடவுளாக கருதப்படும் தன்வந்திரியுடன் தொடர்புடையது. மேலும் அவர் ஆரோக்கியம், மருத்துவம் மற்றும் உயிர் பாதுகாப்பு ஆகியவற்றின் அடையாளமாகும். Kashi யில் அமைந்துள்ள இந்த குளம் தெய்வீக குணப்படுத்தும் மையமாகும். மத நம்பிக்கையின்படி இங்கு குளிப்பதால் உடல் மற்றும் மன ரீதியான அனைத்து கோளாறுகளும் நீங்கி ஒருவர் வாழ்வில் அழியாமையை அடைவார். தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்தோடு கடலிலிருந்து வெளியே வந்தபோது Kashi யில் இந்த குளத்தை நிறுவியதாக கூறப்படுகிறது. இங்குள்ள நீர் சிகிச்சை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது உடல் நோய்களை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் தண்ணீர் தொட்டியின் வெளிப்புற குழியில் தண்ணீரை எடுத்து உடல் வலிமையால் நிரப்பும் போது நீர்நிலையின் நீர் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறி வாழ்க்கையின் தீமைகளையும் அதில் உள்ள எதிர்மறையையும் குணப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அது மிகவும் உதவியாகவும் கருதப்படுகிறது. அது எப்போதும் சூடாக இருக்கும் என்றும் அறிவியல் பார்வையில் இது ஒரு தனித்துவமான அதிசய நிகழ்வாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நீர் இயற்கையாகவே வெப்பத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இந்த வெந்நீர் ஆற்றல் பரிமாற்றத்தின் சின்னமாகும் என்று மக்கள் நம்புகிறார்கள். இது உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக்குகிறது. ஆன்மீக கண்ணோட்டத்தில் லோலார் குண்ட் சக்தி மையமாக கருதப்படுகிறது. வாழ்க்கையின் ஆற்றல் எங்கிருந்து வருகிறது? இது ஒரு இயற்கை ஆயுர்வேத சிகிச்சையாகவும் கருதப்படுகிறது. ஏனெனில் இங்குள்ள நீர் உடலிலிருந்து எதிர்மறை சக்திகளை அகற்றி சுத்திகரிக்கும் திறன் கொண்டதாகும். அறிவியல் சான்றுகளின்படி இந்த குளங்களின் நீரில் சில தாதுக்கள் காணப்படுகின்றன. அவை உடலுக்கு நன்மை பயக்கும். இந்த நீர்த்தேக்கங்களில் ஒரு சிறப்பு தாதுப்பொருள் மற்றும் சூடான நீரின் கலவை இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. எனவே இந்த குளங்கள் வெறும் நீர்த்தேக்கங்களா அல்லது அவை சில ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் ரகசியங்களை மறைக்கின்றனவா?
Kashi யின் இந்த நீர்த்தேக்கங்கள் சக்தியையும் ஆற்றலையும் கடத்துவது மட்டுமல்லாமல், இங்குள்ள நீர் எண்ணற்ற குணப்படுத்துதல் மற்றும் உள் அமைதியின் மறைந்திருக்கும் அறிகுறிகளையும் கொண்டுள்ளது. இக்குளம் உடல் ரீதியான சிகிச்சைக்கு மட்டுமல்ல, ஆன்மீக அமைதிக்கும் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்வதற்கும் முக்கியமானது. ஒவ்வொரு காதிலும் சிவன் நாமம் தவழும், ஒவ்வொரு தெருவிலும் வரலாறு ஊறும், ஒவ்வொரு மர்மமும் அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையே ஒரு பாலத்தை அமைக்கும் இடம் Kashi. இந்த காணொலியில் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் ஒரு மர்மமாகவே இருந்து வரும் Kashi விஸ்வநாதர் தொடர்பான மர்மங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்தோம். ஆனால் இந்த மர்மங்கள் எப்போதாவது முழுமையாக தீர்க்கப்படுமா? ஆன்மீக சக்தியால் சூழப்பட்டிருக்கும் அந்த உண்மைகளை அறிவியலால் வெளிக்கொண்டு வர முடியுமா? Kashi வெறும் புனித இடமா அல்லது பிரம்ம பானத்தின் ஏதோ ஒரு ஆழமான சக்தியின் மையமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இதை லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த மர்மத்திற்கான எங்கள் பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்க பெல் ஐகானை அழுத்தவும். இன்னொரு அற்புதமான மற்றும் தீர்க்கப்படாத ரகசியத்துடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஹரஹர மகாதேவ்.